Praise Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை எல்லாருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்தின் பிப்ரவரி மந்த்துக்கு உங்களை நான் welcome பண்றேன். God bless you. எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் தேவன் நமக்கு இந்த ஆண்டு நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தின்படி உன்னதங்களில் உள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் தேவனுடைய அனந்த ஞானமானது சபையின் மூலமாய் இப்பொழுது தெரிய வரும் பொருட்டு. ஆமென். ஸோ ஆண்டவர் உங்க மூலியமா தேவனுடைய அனந்த ஞானம், the manifold wisdom of God, அதாவது கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அது மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை என்கிற வரலாறு காணாத, அடுத்த வசனத்துல பார்க்கிறோம், ஆதி காலம் முதல் மறைந்து வைத்திருக்கிறதை இயேசு கிறிஸ்துவின் மூலியமாய் ஞானத்தை தேவன் வெளிப்படுத்த போகிறார். ஆமென். ஸோ இந்த பிப்ரவரி மந்த் இந்த வார்த்தையை கொண்டு உங்களை நான் பிளஸ் பண்றேன். எனக்கு பின்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க, தேவன் சமுத்திரத்தை உண்டு பண்ணியிருக்கிறார். சமுத்திரம் தேவனுடைய ஞானத்தை வெளிப்படுத்துகிறது. யோபு முப்பத்தெட்டாம் அதிகாரத்தில் மிகவும் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சமுத்திரத்தை தேவன் பிரிக்கும் பொழுது இந்த அலைகள் இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே என்று சொல்லி அவர் கட்டளையிட்டிருக்கிறாராம். அவர் கதவுகளை வைத்திருக்கிறாராம். ஹல்லேலூயா, ஆமென். So the waves of wisdom, ஞானத்தின் அலைகள் உங்க வாழ்க்கையில நான் பிளஸ் பண்றேன். நிறைய பேர் நீங்க யோசிச்சிருக்கலாம், இதை நான் மிஸ் பண்ணிட்டேன், இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டேன்னு. ஆனா உங்களுக்கு நான் சொல்றேன், அலைகள் ஓய்வதில்லை. உங்க லைஃப்ல கர்த்தர் கொடுத்திருக்கிற opportunities, it will never stop, it will never end, it is always eternal. I bless you the eternal opportunities of God. I bless you the eternal blessings of God. Hallelujah, hallelujah. The continuous opportunities in your life. Amen. தொடர்ந்து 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 வசனம் சொல்கிறது யோவான் முதலாம் அதிகாரத்துல, கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். இங்க பாருங்க, எப்படி தொடர்ந்தர்ச்சி அலைகள் வந்து கொண்டிருக்கிறதோ அப்படியே தேவனுடைய ஞானத்தின் ஊற்றுகள், ஞானத்தின் அருவிகள், ஞானத்தின் திறவுகோள்கள் உங்க வாழ்க்கையில கிருபையின் மேல் கிருபையாக, ஞானத்தின் மேல் ஞானமாக, வெளிச்சத்தின் மேல் வெளிச்சமாக உங்க வாழ்க்கையில உதிக்கும் என்று சொல்லி உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த பிப்ரவரி மாசம் உங்களுக்கு இழப்புகள் என்பது கிடையாது, உங்களுக்கு வேதனை என்பது கிடையாது. ஏனென்றால் உங்களுக்குள் வெளிச்சம் உதித்திருக்கிறது. இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில வெளிச்சமாக ஞானமாக உதித்திருக்கிறார். அவருக்குள் ஞானம், அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்கள் இருக்கிறது. So search the treasures which are in Christ Jesus. Amen. I bless you this February month. Have a blessed month. Amen. Let's all pray. உங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால இந்த பிப்ரவரி மாதம் என் ஜனங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். தேவனுடைய அனந்த ஞானமானது இவர்கள் மூலியமாய் வெளிப்படட்டும். அது துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் ஆண்டவரே அது சபையின் மூலியமாய் தெரிய வரட்டும் என்று சொல்லி நான் ஆசீர்வதிக்கிறேன்ப்பா.
ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் நீங்கள் சம்பூர்ணமாய் திரும்பவும் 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 அவர்களுக்கு நீங்கள் சம்பூர்ணமாய் கொடுக்கறதற்காக ஸ்தோத்திரம். இனி இழப்புகள் கிடையாது, இனி கண்ணீர் இல்லை, இனி வேதனை இல்லை. இந்த பூமிக்கு நாங்கள் உப்பாக, வெளிச்சமாக, ஆசீர்வாதமாக இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். என் ஜனங்களை நான் பிளஸ் பண்றேன் டாடி, ஆசீர்வதிக்கிறேன் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a blessed February. Amen.